Ajith Kumar விஷயத்துக்கு பேசின விஜய் ஏன் கவின் விஷயத்துக்கு பேசலன்ற ஒரு கேள்வி இருக்குது தெரியுமா? அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை தான் ஏற்படுத்துது. ஜாதி ரீதியான விஷயங்கள்ல விஜய் கையில் எடுக்கலையா? ஒருவேளை கவினுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா ஆப்போசிட்ல இருக்க முக்குலத்தோட ஓட் பேங்க் அடி வாங்குமான்னு பயப்படுறாரா? புஸ்ஸி ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பெரிசார் நம்ம பில்டப் பண்ணி விஜய் ரசிகர்கள் சொன்னாலுமே அவர் மேடையில் பேசுறதாகட்டும் சரி, அவர் சொல்ற ஒரு சில கதைகளாகட்டும் சரி, எதுவுமே வந்து நடைமுறை அரசியலுக்கு மக்களுக்கு தேவையற்ற ஒரு விஷயத்தை தான் அவர் போய் மேடையில் பேசுறார். தலைவர் jv அப்படின்னு அனௌன்ஸ் பண்றார். jv ஜேவின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஜேவின்றது ஜோசப் விஜய். அந்த ஜோசப்ன்ற வார்த்தையை அவர் ஏன் கொண்டு வர்றார்? நீண்ட நெடிய கால ஒரு அரசியல் ப செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவர், முதல்வராக இருந்திருக்காரு. அப்படி இருந்த ஒரு தலைவர் இன்சல்ட் பண்ற மாதிரியான விஷயங்களை பிஜேபி தொடர்ச்சியா பண்ணுதுன்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எவ்வளவு ஒரு விஷயம் இருக்கும். முக்குலத்தோட பெல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பலவீனமாக இருக்கிறப்ப அந்த விஷயங்கள்லாம் வந்து விஜய் சாதகமாக பயன்படுத்திக்க போறாரோன்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து திமுக கூப்பிட்டு அவரை சமரசம் பேசியிருக்கலாம். அஞ்சு சீட்டு வரைக்கும் தரேன், நிதியமைச்சர் போஸ்ட் தரேன், இல்லை முக்கியமான அமைச்சர் போஸ்ட் தரேன், இல்லை வாரியம் தரேன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ops கிட்ட டிஸ்கஸ் பண்ணப்பட்டதா வந்து பார்த்தீங்கன்னா செய்திகள் வெளியாயிருக்கு. ஒருவேளை இந்த பொதுக்குழுல மீண்டும் வந்து தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டால், பொதுக்குழு செயற்குழு தேர்ந்தெடுக்கப்பட்டால் அன்புமணி தான் தலைவர், ராமதாசால ஒன்றும் பண்ண முடியாது.
Naadhas Media நேயர்களுக்கு வணக்கம். படத்தில் வர ட்விஸ்ட்டை விட இப்போ நடக்கிற கரண்ட் பாலிடிக்ஸ் நடக்கிற ட்விஸ்ட் தாங்க பயங்கரமாக இருக்குது. வார வாரம் எப்படி சினிமா வருதோ அந்த மாதிரி வந்து வார வாரம் இந்த கூட்டணி கொடுத்த அப்டேட்ஸ் வந்து மாறி மாறி வந்துட்டு இருக்கு. ஒரு பிரபல நாளிதழில் டிவிகேவின் அவைத்தலைவராகவும் ops அப்படின்ற ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. அதுக்கு தான் இன்னைக்கு நம்ம விவாதம் இருக்க போகுது. வணக்கம் அர்வி.
வணக்கம் நவீன். அதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவிகேவோட வந்து ஓபிஎஸ் சேர போறாருன்ற மனுஷங்க வந்து அந்த செய்திகள் வந்துருந்த அதே ஒரு மீன்வெளி கேப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு காலையில் நடைபயணத்திருந்தப்போ ops அவர்கள் முதல்வர் சந்திச்சிருந்தாரு. அன்னைக்கு மாலையுமே வந்து சந்திச்சிருந்தாங்க. சரி, ஓகே, ops மட்டும் தான் சந்திச்சாரான்னு கேட்டால் இந்த ஒரு பர்டிகுலர் ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சீமான் சந்திச்சிருக்கார், பிரேமலதா சந்திச்சிருக்காங்க, ops சந்திச்சிருக்கார், வைகோ சந்திச்சிருக்கார், இந்த மாதிரி பல முக்கியமான தலைவர்கள் வந்து சந்திச்சிருக்காங்க. வைகோ வந்து அதுக்கப்புறம் வெளில வந்து பேசின விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் கூட்டணி விட்டுலாம் போவே இல்லை, பாஜக கூட நான் கூட்டணி வைக்கிற முடிவுலே இல்லை, வேணும்ட்டே வந்து சொல்றாங்க. தேமுதிக இருந்தால் மதிமுக இருக்காதுன்னு சொல்லிட்டு அபாண்டமாக சொல்றாங்கிற விஷயங்கள்லாம் வந்து சொல்றாரு. தேமுதிக இருந்தால் மதிமுக இருக்காதுன்னு சொல்லிட்டு அபாண்டமாக சொன்னது தேமுதிக வந்து இந்த கூட்டணிக்குள்ள வருது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அவர் வந்து மறைமுகமாக வந்து சொல்லியிருந்தார்.
திருமாவும் அந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு.
ஓகேவா? அதே மாதிரி ops அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை சொன்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கவனம் எடுத்திருக்கு. ops ஆல திமுகவில் சேரவே முடியாது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் ஆகட்டும் சரி, ஜெயலலிதாவோட விசுவாசிகள், எம்ஜிஆரோட விசுவாசிகள் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் சேர்ந்தா மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா கதை. ஏன் அப்படின்னா திருநாவுக்கரசரும் ஆர் எம் வீரப்பனும் ஏற்கனவே திமுகல இருந்து வெளியே வந்து இருந்திருக்காங்க. இப்போ திருநாவுக்கரசர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் காங்கிரஸ்ல இருக்காரு, ஆர் எம் வீரப்பன் இருந்து இறந்து போயிட்டார். சரி, ஓகே, இவ்வளோ தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அதிமுகலேருந்து இங்கே வந்து சேர்ந்தவங்க தான் Senthil Balaji, E V Velu, Sekar Babu, K K S S R, K K S S R, இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டியலே இருக்குது.
but இவங்கெல்லாம் வந்து
அதனால் அதிமுகலேருந்து திமுகவில் வந்து சேர்ந்தா அரசியல் அதிகாரம் இல்லாமல் போயிடுமான்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்பு இல்லை. செழிப்பாக இருக்கார் செந்தில் பாலாஜி, சேகர் பாபு உட்பட பல முக்கியமான அமைச்சர்கள்.
இல்ல, நீங்க வந்து செந்தில் பாலாஜி, சேகர் பாபு வந்து ஓபிஎஸோட நம்ம கம்பேர் பண்ணி பேச முடியும். ஏன்னா அவங்களாம் ஒரு தேர்ட் கேடர், செகண்ட் கேடர்ல இந்த லீடர்ஸ் ஏடிஎம்கேல. அப்ப அவங்க இருந்த பட் ஓபிஎஸ் அப்படி கிடையாது. முதலமைச்சரா இருந்தவர். இத்தனைக்கும் ஜெயலலிதா வந்து இவர் கையில தான் ஆட்சியை ஒப்படைச்சிட்டு போனாங்க அவங்க சிறை செல்லும் போது. அப்படி இருக்கும்போது அம்மாவினுடைய விசுவாசி
அப்படி ஒரு நம்பகமான தலைவரை அதிமுக இன்னைக்கு வந்து கண்டுக்கலையே அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு தெரியுமா?
தர்ம யுத்தம்லாம் நடத்தினாருங்க.
தர்ம யுத்தம் நடத்தினா யார் பேச்சு கேட்டு நடத்தினா ஒரு விஷயம் இருக்குல்ல, யார் கூடா நட்பு கேடாய் முடியுன்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேட்ட ஒரு சில ஆடிட்டர் சொன்ன ஒரு விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அரசியல் வாழ்க்கையில அதிமுகவும் இல்லாமல் அரசியல் வாழ்க்கையில இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு பரிதாப நிலைக்கு ஓபிஎஸ் அவர்கள் தள்ளப்பட்டார்.
அது இருக்கட்டும்.
என்ன மாதிரி விஷயங்கள், டிடிவி மாதிரி தனி கட்சி தொடங்கணுன்ற ஒரு விருப்பம் அவருக்கு இருந்திருக்குமா?
டிடிவி மாதிரி தனி கட்சி தொடங்கலாம்ல.
உரிமை மீட்பு குழு நடத்துகிறார். ஏ எப்படி இருந்தாலும் அதிமுக என்கிட்ட வந்துருன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையில் இருந்தார். பாஜக வந்து அவருக்கு பின்னாடி இருந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுச்சுன்ற விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருந்தோம், வெளிப்படையாகவே பார்த்துருந்தோம். ஆனால் இப்போ சமீபத்தில் அமித்ஷாவை சந்திக்க ட்ரை பண்ணுறார், முடியல, பர்மிஷன் கிடைக்கல. ஓபிஎஸ் ஐ மீன் மோடி அவர்களை சந்திக்க ட்ரை பண்ணுறார், அவர் எழுதின உருக்கமான கடிதம் வெளியே வருது. அவர் இன்சல்ட் பண்ணுற மாதிரி சில ஒரு நீண்ட நெடிய கால ஒரு அரசியல் ப செல்வாக்கு பெற்ற ஒரு தலைவர், முதல்வராக இருந்திருக்காரு. அப்படி இருந்த ஒரு தலைவர் இன்சல்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்களை பிஜேபி தொடர்ச்சியாக பண்ணுதுன்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எவ்வளோ ஒரு விஷயம் இருக்கும். எப்படி இருந்தாலும் மோடியை நம்பி இருந்தால் அவர் வந்து ஏடிஎம்கேவில் சேர்த்து விட்டுருவார், ஏடிஎம்கே வாங்கி கொடுத்துருவார் நம்பினார், அதுக்கப்புறமா ஏடிஎம்கேல சேர்த்து விட்டுருவார் நம்பினார். ஆனால் ஒரு க காலகட்டத்துக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஏ பிஜேபியால் ஏடிஎம்கேக்குள்ளே டிடிவியவோ ஓபிஎஸ்ஸோ சேர்க்க முடியாது, சசிகலாவை கொண்டு போய் சேர்க்க முடியாதுன்னு ஒரு ஒரு காலகட்டம் வந்துருச்சு. அப்படி இருக்கிறப்ப உட்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டு அமித்ஷாவும் சொல்லிட்டு போயிட்டார். கூட்டணிக்குள்ள வச்சுக்க முடியுமா முடியாதான்ற விஷயங்களையும் வந்து மிகப்பெரிய ஒரு க கன்ஃபியூஷனாகவே இருந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப தேசிய ஜனநாயக கூட்டணிலேருந்து வெளியேறேன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டார். டிவிகேவோட போவாரான்னு கேட்டால் அதுக்கான அனுமானங்கள் நிறைய இருந்துச்சு, ஊகங்கள் நிறைய இருந்துச்சு. டிவிகேல வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிக ஆகட்டும் சரி, ஓபிஎஸ் ஆகட்டும் சரி, இந்த கட்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிவிகேவோட alliance வைக்க போகுதுன்னு சொல்லிட்டு தேமுதிக இப்போ போயிட்டு முதல்வராக சந்திச்சிருக்காங்க.
முதல்வர் சந்திச்சு
அதுக்கப்புறமா மா வைகோ சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை தான் எடுத்துக்கணும். தேமுதிக இருந்தால் நான் இருக்க மாட்டேன்னு சொல்லி சொன்னது அபாண்டமான குற்றச்சாட்டுனா அப்போ தேமுதிக உள்ள வரப்போகுதுன்னு தான் அர்த்தம். டிவிகேவோட அலையன்ஸ்க்கான வாய்ப்புன்றது குறைவு. மேபி நடக்காத நம்ம சொல்ல முடியாது, வாய்ப்புன்றது குறைவு தான். ஓபிஎஸ் அதே மாதிரி தான் சொன்னாங்க, அவைத்தலைவர் போஸ்டிங் கொடுக்குறாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் எழுதுறாங்க. எழுதுறவங்க என்ன வேணால் எழுதலாம். ஓபிஎஸ் துணை முதல்வர் ஓபிஎஸ்ன்னு கூட எழுதலாம். ஏன்னா முக்குளத்தோட ஓட் பேங்க் அவரை பேஸ் பண்ணி சொல்லணும் அப்படின்னா முக்குளத்தோட ஓட் பேங்கை ஓபிஎஸ் வந்து கன்சிக்யூட்டிவாக வச்சிருக்காரு. அந்த தேனி, ராமநாதபுரம் போன்ற பகுதியெல்லாம் வச்சிருக்காரு. இப்போ ரீசெண்டாக பலாப்பழம் சின்னத்திலே போட்டுவிட்டு தோல்வி அடைஞ்சார். அப்படி இருக்கிறப்ப அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஓபிஎஸ்க்கு ஒரு ஃபேவரான விஷயங்கள் இருக்கிறப்ப முக்குளத்தோட பெல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பலவீனமாக இருக்கிறப்ப அந்த விஷயங்கள்லாம் வந்து விஜய் சாதகமாக பயன்படுத்திக்க போறாரோன்னு கூட வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்து திமுக கூப்பிட்டு அவரை சமரசம் பேசியிருக்கலாம். சமீபத்தில் வெளியான தகவல் படி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சீட்டு வரைக்கும் தரேன், நிதியமைச்சர் போஸ்ட் தரேன், இல்லை முக்கியமான அமைச்சர் போஸ்ட் தரேன், இல்லை வாரியம் தரேன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஓபிஎஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணப்பட்டதா வந்து பார்த்தீங்கன்னா செய்திகள் வெளியாக இருக்குது. இன்னும் அது திமுக ச தரப்புல இருந்து உடனே டி விஜயான்னு கேட்காதீங்க, கூட்டணியே இன்னும் இதுவாகலை.
திமுகவா?
அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண முடியும். எங்க மா செப்டம்பர் மாநாட்டில் அப்போ நான் அறிவிக்கிறேன்ற மாதிரி விஷயங்கள் வந்து ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. கூட்டணி சார்ந்த விஷயங்களா இல்லை கட்சி சார்ந்த விஷயங்களா செப்டம்பர் மாநாட்டில் அறிவிக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. செப்டம்பர் நாலாம் தேதி ஒரு மாநாடு நடக்க போகிறதா ஒரு விஷயங்கள் வந்து வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி பாமகவும் வந்து டிவி காலன்ஸில் போகிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. பாமகவோட பொதுக்குழு கூட்டத்தை ராமதாஸ் அவர்கள் வந்து பதினேழாம் தேதி அனௌன்ஸ் பண்ணுறாரு.
இல்லை, ஃபர்ஸ்ட் பாமக இப்போ யாருக்கிட்ட இருக்குன்ற ஒரு டிஸ்கஷனே போயிட்டு இருக்குது.
அது இல்லை, அதை அதை தான் சொல்கிறேன். பாமகவோட பொதுக்குழு கூட்டத்தை முதல்ல ராமதாஸ் வந்து ஆகஸ்ட் பதினேழு அறிவிக்கிறாரு. அன்புமணி ஒரு வாரம் முன்னதாக வந்து ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி மாமல்லபுரத்தில் கான்ஃபரன்ஸ் ஹாலில் நடக்கும்ன்ற மனுஷங்க வந்து சொல்லிட்டார். தைலாபுரம் தோட்டம்னு அவர் சொன்னார், ஒரு கான்ஃபரன்ஸ் ஹால் மாமல்லபுரம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். சரி, ஓகே, இது ரெண்டுத்துல யார்கிட்ட கட்சி இருக்குன்னு தெரிஞ்சு தெரிஞ்சு போயிடும். அது இல்லாமல் பதினேழாம் தேதி நடக்க போகிறதுக்கு ஒன்பதாம் தேதி முன்னாடி அன்புமணி வைக்கிறார். அன்புமணி கிட்ட தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லீகலாக வந்து கட்சின்றது அன்புமணி கிட்ட தான் இருக்குது. டி நகர் ஆஃபீஸோட அட்ரஸும் மாறிடுச்சுன்றது ஒரு அப்டேட்டான தகவல். தைலாபுரம் அட்ரஸ்லேருந்து டி நகர் ஆஃபீஸ்க்கு அட்ரஸ் மாறிடுச்சு எலெக்ஷன் கமிஷனில். சரி, ஓகே, அன்புமணியோட கட்சி கண்ட்ரோலில் கட்சி இருக்குது. ஒன்பதாம் தேதி இவங்க என்ன முடிவு பண்ண போகிறாங்க? ஒன்பதாம் தேதி முடிவு பண்ணிட்டு எவ்வளோ பேர் அது பதினேழாம் தேதி போயிட்டு ராமதாஸ் அவர்களோட அந்த மீட்டில் கலந்துக்க போகிறாங்கன்றது தெரியல. ஒருவேளை இந்த பொதுக்குழுவில் மீண்டும் வந்து தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டால், பொதுக்குழு செயற்குழு தேர்ந்தெடுக்கப்பட்டால் அன்புமணி தான் தலைவர், ராமதாஸால் ஒன்றும் பண்ண முடியாது. ராமதாஸ் கூட்டுற பொதுக்குழுக்கு எவ்வளோ பேர் போவாங்கன்னு தெரியல. அதுவுமே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஒருவேளை டிவிகேவோட இவங்க போவாங்களான்றதும் தெரியல. ஏன் அப்படின்னா ராமதாஸ் அவர்கள் தான் வந்து கூட்டணி சார்ந்த முடிவுகள்லாம் எடுப்பாருன்னு சொல்லிட்டு அந்த வன்னியர் சங்க மீட்டிங், அதாவது முழுநிலவு மாநாட்டில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இருக்குது. யார் என்ன முடிவெடுக்க போகிறா, என்ன நடக்க போகுதுன்னே தெரியாது. அப்போ டிவிகேவோட இவங்க alliance போவாங்களா? போனால் டிவிகே பாமகவோட டிவிகேக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுமான்றது மிகப்பெரிய ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின்.
இல்லை, இது எல்லாமே வந்து நம்முடைய வந்த தகவல் அடிப்படையில் தான் நம்ம பேசியிருக்கோம். நம்ம ஜான் வரைக்குமே எதையுமே கன்ஃபார்ம் பண்ண முடியாது, யார் யாரோட கூட்டணி அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து கன்ஃபார்ம். இப்போ வர செய்திகளை வச்சு தான் நம்ம இந்த விவாதம் நடத்திட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஓபிஎஸ் ஒருவேளை டிவிகேக்கு போனார் அப்படின்னா, ஒரு ஹைப்போதெட்டிக்கலி போனார் அப்படின்னா, அது விஜயோடைய அந்த ஒரு மாசை குறைக்கும் தானே?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது.
ஏன்னா இப்போ விஜய்
விஜய்க்கு வந்து இப்போ ஓபிஎஸ் மாதிரியான ஆளுங்களோ பண்ருட்டி மாதிரியான ஆளுங்களோ வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜ். ஏன் அப்படின்னா விஜய் கட்சி ஆரம்பிச்சப்ப நம்ம பல விஷயம் பேசியிருக்கோம். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரியான ஆளுங்கள் இப்போ மூத்த தலைவர் விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்து அவரோட அவ்வளோ சக்ஸஸ்க்கான காரணம்னா பண்ருட்டி மாதிரியான ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா அவர் கூட இருந்தவர்.
ஒரு மூத்த தலைவர்கள் ஒரு ஆலோசகர் மாதிரி இல்லை
அந்த மாதிரி யாருமே இல்லை விஜய் கூட. புஸ்ஸி ஆனந்த், சிடிஆர் நிர்மல்குமாரையும் நம்பி அவர் கட்சி நடத்துறாருன்ற ஒரு விஷயங்கள் ஒரு மிகப்பெரிய கிரிட்டிசேஷன் இருந்துச்சு.
இல்லை அது
ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பெருசாக நம்ம பில்டப் பண்ணி விஜய் ரசிகர்கள் சொன்னாலுமே அவர் மேடையில் பேசுறதாகட்டும் சரி, அவர் சொல்கிற ஒரு சில கதைகளாகட்டும் சரி, எதுவுமே வந்து நடைமுறை அரசியலுக்கு மக்களுக்கு தேவையற்ற ஒரு விஷயத்தை தான் அவர் போய் மேடையில் பேசுறார். மக்களுக்கான பிரச்சனை வந்து புஸ்ஸி ஆனந்த் பேசுறதே இல்லை. டிவிகேவோட முக்கியமான ஆளுங்களே பாதி பேர் அந்த முக்கியமான பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ணுறதுல தான் பார்க்கணும். அப்போ பண்ருட்டி மாதிரியான ஆளுங்களோ ஓபிஎஸ் மாதிரியான ஆளுங்களோ வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு நிச்சயமாக தேவை. ஆனால் இவங்க ரெண்டு பேரை இவங்க விஜய் கட்சிக்காரங்க மதிப்பாங்களா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அரசியல் சார்ந்த விஷயங்களுக்கும் சினிமா சார்ந்த விஷயங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. இன்னுமே கொள்கை பரப்பு கொள்கை பரப்பில் இருக்க ராஜ்மோகன் வந்து பார்த்தீங்கன்னா பில்டப் கொடுத்து ரைமிங்கில் டைமிங்கில் பேசுறதே தவிர அவர் பேசுறதுல கண்டென்ட்டுன்றோ அந்த இடத்துல அது தேவையானதோ இருக்கான்னு கேட்டிங்கன்னா கேட்குறப்ப வந்து ஒரு சலிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி விஷயங்கள்லாம் ராஜ்மோகன் தொடர்ச்சியாக வந்து பண்ணிக்கிட்டே இருக்கார். ஜனநாயகனே, வருங்காலமே, அந்த மாதிரியான விஷயங்கள் இப்போ சமீபத்தில் ஒரு விஷயம் இன்னொரு விஷயமும் நடந்துச்சு. அந்த மாதிரியான விஷயம், அந்த மாதிரி வந்து ஒரு மெச்சூரிட்டியே இல்லாத பாலிடிக்ஸ் பண்ணுற டிவிகேக்கு ஓபிஎஸ் மாதிரியான ஆளுங்களோ பண்ருட்டி மாதிரியான ஆளுங்களோ தேவை. ஆனால் இவங்களை பயன்படுத்திக்கிற அளவுக்கான தெளிவுன்றது டிவிகே கிட்ட இருக்கான்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது.
இப்போ நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, ஒருவேளை ஓபிஎஸ் போனாரு அப்படின்னா இப்போ விஜய்க்கு வந்து எந்த ஒரு கேஸ்ட்
ஓபிஎஸ் போனார்னா விஜய்க்கு அது ஒரு ஆடட் அட்வான்டேஜ் தான்.
இல்லை, அது யாரும் அட்வான்ஸாக இருக்காதுன்னு நான் சொல்கிறேன். அது ஏன் அப்படின்னா விஜய் பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து அவருக்கு எந்த ஒரு மத ரீதியான அடையாளமோ இல்லை வந்து சாதி ரீதியான அடையாளமோ கிடையாது. விஜய் அப்படின்ற அந்த ஒரு
இல்லை ஆக்சுவலி மத ரீதியான அடையாளம் கிடையாதா அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு சில Hindu groups, I mean right wing group வந்து பார்த்தீங்கன்னா ஜோசப் விஜய்ன்னு சொல்லிட்டு அடையாளப்படுத்துவாங்க. சமீபத்தில் நடந்த ஒரு மாவட்ட செயலாளர் மாட் மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பேசுறாரு, சேலம் கொள்கை பரப்பு மீட்டிங் தான் நினைக்கிறேன். இவர் புஸ்ஸி ஆனந்த் பேசுகிறார். அது வரைக்கும் விஜய், thalapathy vijay, ஆதவ ஸ்டைலில் சொல்லணும்னா விஜய்ன்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தவர் ஜே தலைவர் jv அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறார். jv ஜேவின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஜேவின்றது ஜோசப் விஜய். அந்த ஜோசப்ன்ற வார்த்தையை அவர் ஏன் கொண்டு வர்றார், அது புஸ்ஸி ஆனந்த் ஏன் கொண்டு வர்றாருன்ற ஒரு கேள்வி இருக்குது தெரியுமா? அவரோட சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு, திமுக கிட்ட இருக்க சிறுபான்மையினர் ஓட்டெல்லாம் பிரிக்க தான் வந்து விஜய் கட்சி ஆரம்பிக்க வச்சாங்க. அந்த ஜேவின்ற வார்த்தை, ஜோசப் விஜய்ன்ற ஒரு வார்த்தை, மதம் சார்ந்த அந்த விஜய்ன்ற பேர் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து எந்த ஒரு ரிலீஜியஸ் ஃபேக்டருக்குள்ளேயும் வராது. ஜோசப் விஜய்ன்ற வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிலீஜியஸ் ஃபேக்டருக்குள்ளே வந்துடும். அப்போ சமீபத்தில் பேசின அந்த மாநாட்டில் ஏன் புஸ்ஸி ஆனந்த் jv அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார் ஒரு கேள்வி இருக்குது. ஜேவின்றதுக்கான அப்ரிவேஷன் ஜோசப் விஜய் தான்.
ஜோசப் விஜய்
அப்போ மதம் சார் இதை கொண்டு போகிறாங்களான்னு ஒரு கேள்வி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் நடந்த பல இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா கட்சியிலேருந்து வெளில பணம் வச்ச குற்றச்சாட்டை ஜாதி ரீதியாக அவங்க பார்க்குறாங்க, என்னை கூப்பிடவே இல்லைன்னு சொல்லிட்டு காஞ்சிபுரத்தில் ஒருத்தர் பிரச்சனை பண்ணியிருந்தார். அதுக்கப்புறமா ஜாதி ரீதியாக பார்த்து தான் போஸ்டிங் போடுறாங்கன்ற கம்ப்ளைண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருந்து எல்லா கட்சியிலுமே இருக்குது. இப்போ விஜய் இப்போ ஆரம்பிச்சிருக்கு, விஜய் கட்சி மேலேயுமே இருக்குது. அதனால வந்து இந்த மாதிரியான கிளைம்ஸ் நம்ம அப்படியே காட்டுறோம்.
இல்லை, நான் வந்து ஒரு நார்மல் மேனோட பர்செப்டிவ்ல பார்க்கும்போது எனக்கு பெருசாக விஜய் அவர்களை பற்றி நான் ஜாதி ஜாதி ரீதியாவோ இல்லை மத ரீதியாவோ விஜய் யாரும் வந்து பின்படுத்துகிறார். அவர் சொல்கிற கொள்கைகள் அவர் அவர் தான் மெயின் அங்கே இது. அப்படி இருக்கும்போது இப்போ ஓபிஎஸ் மாதிரியான ஒரு தலைவர்
இல்லை இன்னொரு குற்றச்சாட்டுமே இருக்குது. இப்போ கவின் விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேங்கைவயல் விஷயத்து வேங்கைவயல் விஷயத்துக்கு பேசினவர்னா கவின் விஷயத்துக்கு இன்னுமே ரியாக்ட் பண்ணவே இல்லை. ஒரு ஒரு வாரம் கிட்ட ஆக போகுது. ஒரு சில பேருக்கு ஒரு கிரவுண்ட் லெவலில் கேடர்ஸ் வந்து போய் மீட் பண்ணி இருந்தாலுமே விஜய் ஏன் அந்த விஷயத்தை பேசல, நாடு முழுக்க பேசுகிறாங்க. முக்கியமான முதலமைச்சர்லேருந்து மீன் கனிமொழி சீமான்லேருந்து வீட்டுக்கு போயிருக்காரு, திருமாவளவன் போயிருக்காரு, போய் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை அரசு மேலே வைக்கிறாங்க.
சீமான் வந்து நேற்று வீட்டுக்கு போயிருந்தாரு,
அப்போ இந்த இடத்துலலாம் விஜய் ஏன் பேசணும்னு ஒரு கேள்வி இருக்குது தெரியுமா? அப்போ ஜாதி ரீதியான விஷயங்கள்ல விஜய் கையில் எடுக்கலையா, ஒருவேளை கவினுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா ஆப்போசிட்ல இருக்க முக்குலத்தோட ஓட் பேங்க் அடி வாங்குமான்னு பயப்படுறாருன்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸுமே இருக்குது. ஸோ விஜய் இதை எப்படி கையாளுறாரு அப்படின்ற விஷயங்கள் வந்து ரொம்ப தெளிவுபடுத்த வேண்டிய விஷயமே இருக்குது. ஏன்னா பெரியார் அம்பேத்கர் சார்ந்த முக்கியமான விஷயங்களையும் வந்து விஜய் பேச மாட்டாருன்றப்போ இந்த மாதிரி பிரச்சனை
செலக்டட் பாலிடிக்ஸ் பண்றாரோ, இந்தந்த விஷயங்களுக்கு தான் நான் கருத்து தெரிவிப்பேன் அப்படின்ற.
பாலிடிக்ஸ்ன்றது செலக்டிவாக பண்ணக்கூடாது, ஓகேவா? இப்போ வந்து இது கார்பரேட்டோ சினிமாவே கிடையாது, செலக்டிவாக ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்து நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது. பாலிடிக்ஸ்ன்றது எல்லாருக்குமானது, அதை நீ செலக்டட் பாலிடிக்ஸ் பண்ணுற அப்படின்றது ஒரு அபத்தமானது மட்டும் இல்லாமல் ஆபத்தான ஒரு செயலும் கூட.
இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன். விஜய் வந்து எல்லா சமூக பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்கணும் அப்படின்றது தான் வந்து எல்லாரோட விருப்பமாகவும் இருக்கு. ஒரு சில செலக்டிவான விஷயங்களுக்கு வந்து
எல்லா பிரச்சனைகளுக்கும் இது ஆக்சுவலி இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ இப்போ நீங்கள் சொல்கிற பெர்ஸ்பெக்டிவ் வந்து ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியோட பிரச்சனைன்ற அளவுக்கு நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி ஒரு ஒரு பொது பிரச்சனை, ஒரு ஆணவ படுகொலைன்றது இப்போ பட்டியலின மக்களுக்கோ மற்ற ஆப்போசிட்டோ நடந்துச்சுன்னா அது ஒரு பிரச்சனைனா, பட்டியலின மக்களுக்கும் அருந்ததியின மக்களுக்கும் நடந்தாலுமே அது ஒரு அஃபென்சிவான விஷயம் தான். காதல் காரணமாக ஒரு கொலை நிகழ்த்தப்படுது, இல்லை கௌரவம் காரணமாக ஒரு கொலை நிகழ்த்தப்படுது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தவறான விஷயம். அது எப்படி இருந்தாலும் அந்த ஆணவ படுகொலை எடுத்து எதிர்த்தே தீரணும். ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை இவர் பேசியே ஆகணும். இந்த இடத்துல இவர் பேசவே மாட்டேன், பேசவே இல்லை அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சத்தையும் பயத்தையும் விஜய் மீது ஏற்படுது.
கண்டிப்பா அது விஜய் பேசியிருக்கணும். அது
ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி ஏற்படுது. இது ஒரு மக்களுக்கான தலைவராக இருப்பாரா, மக்களோட பிரச்சனைகள்லாம் இவர் குரல் கொடுப்பாரான்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா சமீப காலகட்டத்தில் சமீப காலகட்டத்தில் திமுகவோட ஆட்சியின் மீது ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, பட்டியலின மக்கள் மீதான அட்ராசிட்டிஸும் கொடுமைகளும் வந்து அதிகரிச்சிருக்கு இந்த ஒரு அஞ்சு வருஷம் டைம் பீரியட்ல அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அப்படி இருக்கிறப்ப அது அது ரீதியாக குரல் கொடுக்கறதுக்கான ஆளே இல்லை அப்படின்ற மாதிரி விஷயங்களை எவிடன்ஸ் கதிரோ பா ரஞ்சித் போன்ற ஆட்கள் தொடர்ச்சியாக பேசிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப விஜய் போன்ற ஆட்கள்லாம் பேசினாதான் அது வந்து ஒரு பொது பொதுவான ஒரு விஷயமாகும். இப்போ விஜய் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எல்லாரும் சமமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் பேசணும். சுர்ஜித் பண்ணது தப்பு, கவினும் சுபாஷினியும் வந்து நியாயமாக காதலிச்சிருக்காங்க, அவங்க சேர்றதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கணும். ஒரு சில பேர் வந்து இந்த மத ரீதியான விஷயங்களை தூண்டி விடுறாங்கன்னு விஷயம் பிரச்சனை. இப்போ அவர் அங்கே பேசப்போ நாலு வாரம் இன்னும் ரீச் ஆயிருக்கும்.
விஜய் பேசும்போது இன்னும் கொஞ்சம் ரீச் ஆயிருக்கும் மக்கள் மத்தியில.
மாநாட்டில் வந்து நாலு வாரம் சார்ந்த விஷயங்களை பேசிட்டு பகவத்கீதை அவர் வாங்கினதே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட அரசியல் புரிதலின்மையை தான் காட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சொல்லியிருந்தாங்க. அப்போ இந்த விஷயத்துக்கு அவர் ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறதுமே அவரோட அரசியல் புரிதலின்மையை தான் காட்டுதுன்ற மாதிரி விஷயங்களும் நம்ம எடுத்துக்க வேண்டியதாக இருக்குது.
உடனே டிவிகே தொண்டர்கள் கீழே கதறுவாங்க. பட் நம்ம சொல்றது உண்மை அப்படின்னு கண்டிப்பா அவங்களுக்கு புரியும். விஜய் வந்து கண்டிப்பா இது குரல் கொடுத்துருக்கணும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இந்த மாதிரியான ஒரு விஷயங்களுக்கு குரல் கொடுக்கல அப்படின்னா, ஐ மீன் இது இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா? இன்னைக்கு தமிழ்நாடே வந்து ஒரு பேரதிர்ச்சியில ஆழ்த்தி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கு விஜய் விஜய் ரியாக்ட் பண்ணல, கட்சியில மற்ற தலைவர்கள் ரியாக்ட் பண்ணும்போது
இல்லை பொதுவாக நார்மலாக இந்த மாதிரி கொலை சம்பவம்லாம் நடக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாடக காதல், சும்மா அந்த ஜீன்ஸ் பேண்ட் போட்டு கூலிங் கிளாஸ் போட்டு பொண்ணு இது பண்ணி இது பண்ணிட்டாங்க, பணத்துக்காக பண்ணிட்டாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து பொது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருமணம் சார்ந்த இந்த ஆணவ படுகொலை சார்ந்த விஷயங்களை நகர்த்தி கொண்டு போவாங்க. கோகுல்ராஜ் விஷயத்துலையுமே அந்த மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வந்து பேசினாங்க. ஆனால் கவின் விஷயத்தில் is well educated, employed, ஓகேவா, ரெண்டு பேருமே வந்து நல்லா படித்தவங்க, அவங்களோட ஃபேமிலியுமே நல்லா படித்தவங்க, அவங்களோட அப்பா அம்மா டாக்டர்ஸ், கொலை பண்ணவனும் ஓரளவுக்கு எஜுகேட்டட் தான், அத்லெட்.
அத்லெட்னு சொன்னாங்க.
அப்படி இருக்கிறப்ப ஒரு வளர்ந்த ஒரு சமூகம் ரெண்டு பக்கமே இருக்குது, ஒரு வளர்ந்த ஒரு சமுதாயமாக இருக்கிறப்ப இந்த இடத்துல இந்த கொலை நடக்குது, ஜாதி காரணமாக அது நடக்குது அப்படின்னா இந்த ஒரு கூட்டம் இந்த இந்த இடத்துல யார் வந்து பதில் சொல்வான்ற ஒரு கேள்வி இருக்கு தெரியுமா? அப்போ இது எல்லாருமே பேச வேண்டிய விஷயங்கள். அப்போ இந்த இடத்துல விஜய் பேசாமல் இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தான ஒரு அறிகுறியாக தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா இவர் அரசியலுக்கு வந்துட்டார். அரசியலுக்கு வராமல் இப்போ ரஜினி மாதிரி வந்து கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொன்னார்னா சரி ஓகே அவர்கிட்ட நம்ம கேட்க முடியாது, கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் கேட்கலாம். கட்சி ஆரம்பிச்சு ரெண்டரை வருஷம் ஆகுது. அஜித்குமார் விஷயத்துக்கு பேசின விஜய் ஏன் கவின் விஷயத்துக்கு பேசலன்ற ஒரு கேள்வி இருக்குது தெரியுமா? அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை தான் ஏற்படுத்துது.
ஸோ இந்த கூட்டணி நிலவரங்கள் வந்து அடுத்தடுத்ததுல எப்படி மாறும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா வந்து இப்போ காங்கிரஸ் பொறுத்த வரைக்குமே அங்கே வந்து ஒரு உறுதி இல்லாத ஒரு தன்மையில தான் இருக்காங்க. சமீபத்தில் இந்த காமராஜர் இஷ்யூஸ்லாம் வரும்போது நிறைய காங்கிரஸ் லீடர்ஸ் அதுக்கு ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி விஷயங்களும் போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து பிஜேபி ஏடிஎம்கே தவிர உள்ள எந்த கட்சியும் வந்து இன்னும் வந்து ஸ்ட்ராங்காக இல்லை, அது எப்போ வேணாலும் பிச்சுட்டு போவோம் அப்படின்ற நிலைமையில தான் இருக்கு. இப்போ விஜய் வந்து ஒரு மூணாவதா ஒரு அணி அமைக்க போறதாகவும் ஒரு சூழல் ஓடிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த ஒரு இந்த alliance அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு திமுக ஒரு கேம்பெயின் எடுத்துகிட்டு இருக்காங்க. எங்களுடன் எடப்பாடியார் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம்னு சொல்லிட்டு ஒரு கேம்பெயின் வந்து ஏடிஎம்கே எடுத்துகிட்டு இருக்கு.
உரிமை மீட்பு, மக்கள் உரிமை மீட்பு அப்படின்னு சொல்லிட்டு பாமக ஒரு கேம்பெயின் எடுத்துட்டு இருக்கு. விஜய் ஒன்று பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. தேமுதிக வந்து பிரச்சாரம் போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. திருமாவளவன் அப்பப்போ அங்கங்கே போயிட்டு வந்துட்டு இருக்காரு.
சீமான் ஒரு பக்கம் மாநாடுலாம் பண்ணிருக்காங்க,
சீமான் ஒரு பக்கம் மரத்துக்கு மாநாடு நடத்துறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். எல்லாமே வந்து இப்போ பீப்புள் ஓரியன்டாக ஓடிட்டே இருக்குது. இதில் யாருமே ஒருத்தரோட ஒருத்தர் ஜெல்லாகிற மாதிரி விஷயங்கள் தெரியவே இல்லை. ஆனால் பிஜேபி ஏடிஎம்கே இது வரைக்கும் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.
ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
உடையுமா அப்படின்னு கேட்டால் உடையறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. உடையாமல் மேபி அப்படியே ச தேர்தலை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. உங்களோட கூட்டணியில் யார் யார் வராங்க அப்படின்றது தெளிவாக இல்லை.
இவங்க ரெண்டு பேரும் ஓகே, இதை தாண்டி யார் வராங்கன்றது
அதான் பாமக இருக்குமா இருக்காதான்னு சொல்லிட்டு இந்த பொதுக்குழுக்கு அப்புறமா தான் நமக்கு ஓரளவுக்கு தெரிய வரும். அது இல்லாமல் பேரணி போயிருக்காரு. அவர் போய் கிரவுண்ட் ரியாலிட்டின்றதை ஓரளவுக்கு தெரிஞ்சுக்காக தான் தெரிஞ்சுக்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி பேரணி போயிருக்கான்றதை நான் நம்ப வேண்டியதாக இருக்குது. விஜயோட மாநாடு இப்போ ஓபிஎஸ் வந்து மாநாடு ஒன்று போடுறேன்னு சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு விஷயத்துக்கு அப்புறமா தான் கூட்டணி சார்ந்த விஷயங்கள் ஓரளவுக்காக நமக்கு புலப்படும் தெரியல. அதே மாதிரி காங்கிரஸோ விசிகாவோ கம்யூனிஸ்டோ இவங்கெல்லாம் வந்து திமுக கூட்டணி வந்து பிரியறதுக்கான வாய்ப்புன்றது இப்போதைக்கு கிடையாது. மதிமுக எக்ஸப்ஷன் எக்ஸப்ஷன் அவர் நிறைய விஷயம் இந்த மாதிரி சொல்லிட்டு மறுநாள் மாற்றி பேசுறாரு.
அதிமுக உட்பட. இல்ல நேத்து வைகோ சொல்லியிருந்தாரே வந்து
காலைல ஒன்று பண்ணுவார், சாயந்தரம் ஒன்று பண்ணுவார். காலையில் கலைஞரை போய் மீட் பண்ணுவார், சாயந்தரம் ஜெயலலிதாவோட காஃபி சாப்பிட்டு கூட்டணி அனௌன்ஸ் பண்ணுவோம். மதிமுகவோட இம்பார்ட்டன்ஸும் வந்து ரொம்ப கம்மி தான். ஒரு சில தொகுதியில் தவிர்த்து மதிமுகவோட இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப கம்மி தான். அப்படி இருக்கிறப்ப dmk alliance ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அது உடையிறதுக்கான வாய்ப்புன்றது இப்போதைக்கு கிடையாது. அதை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். ஆப்போசிட்டில் டிவிகேவும் ஏடிஎம்கேவும் எப்படி ஒரு alliance ஐ ஃபார்ம் பண்ண போகிறாங்க, இல்லை டிவிகேவும் ஏடிஎம்கேவும் சேர்ந்து ஒரு alliance இல் ஃபார்ம் பண்ண போகிறாங்கன்றதான் காத்திருந்து பார்க்கணும். பாஜகன்றது இப்போதைக்கு இப்போதைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் டிஸ்டர்பிங் ஃபேக்டராக இருக்குது. ஏன்னா ஏன்னா பாஜக இல்லை அப்படின்னா அதிமுகவோட போய் சேர்றதுக்கு பல கட்சிகள் ரெடியாக இருக்குது.
ஏடிஎம்கே டிவிகே கூட்டணி விஜய் ரெடியா இருந்தாருல மாதிரிலாம் தகவல் வந்துச்சு.
பாஜ ஐயநாதன் அதான் சொல்லிட்டு இருந்தார். இப்பவுமே வந்து விஜய்க்கு வந்து இது இருக்குது, அதனால தான் வந்து அதிமுக குறித்து பேசவே மாட்டுறாங்கன்ற விஷயங்கள். இந்த மாநாடு முடிகிறப்ப தெரியும் அதிமுகவையும் விஜய் எதிரியாக பார்க்குறாரா, இல்லை நட்பு சக்தியாக பார்க்குறாரா, இல்லை முதன்மை சக்தியாக விஜய் வரணும்னு நினைக்கிறாரா அப்படின்னு போகிற விஷயங்கள்லாம். கூட்டணி சார்ந்த விஷயங்கள் புலப்பட இன்னும் இன்னும் ஒரு நூறு நாள் நம்ம காத்திருக்க வேண்டியது இருக்குது. இந்த நூறு நாள் ஏறக்குறைய ஒரு நவம்பர் டிசம்பர் வரைக்கும் போயிடும். ஏன்னா இவங்க எல்லாருமே இந்த பேரணி எல்லாமே போய் முடிச்சாதான் ஓரளவுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் வருவாங்க. ஆனால் போகிறதுன்ற நல்ல விஷயம். மக்கள் வந்து இவங்களை பற்றி தெரிஞ்சுப்பாங்க, இவங்க போய் என்னென்ன விஷயம்லாம் அட்ரஸ் பண்ணுறாங்கன்ற விஷயமாகட்டும் சரி, திமுகவோட கேம்பெயின் வந்து எடுபடுதா எடுபடலையா, இன்னும் வேறு என்ன மாதிரி புது திட்டங்கள் இவங்க கொண்டு வர போகிறாங்க, இல்லை எடுத்து எடுத்து வந்த திட்டத்தில் என்ன பிரச்சனைலாம் இருக்குன்னு இவங்க கண்டுபிடிக்கிறாங்களா இல்லைன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷய விஷயமா இருக்கும். சரி, காத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு மூணு மாத கால அவகாசன்றது இருக்குது.
நன்றி.